உடையார் பாகம் நான்கு, இறுதி அத்தியாயம் முப்பத்து ஒன்பது. பஞ்சவன் மாதேவிக்கு அந்த ஊரின் உலோக சிற்பியை அறிமுகப்படுத்தினார்கள். அடடே, நன்கு தெரியுமே, அரண்மனை கதவுக்கு பித்தளை வேலை செய்கிறவர், இவரோடு நான் பேசியிருக்கிறேனே, குதூகலமாக சொன்னார் பஞ்சவன் மாதேவி. அவரது நலம் விசாரித்தார். உங்கள் உறவுக்காரர் யாரோ நான் விரும்புகின்ற நல்லூர் சிவன் கோவிலுக்கு நாதாங்கி செய்திருக்கிறார்கள். முதலில் இருந்த நாதங்கியை விட மிக அழகாக மிக வேலைப்பாட்டோடு செய்திருக்கிறார்கள். நாதங்கியின் நாக்கில் நந்திகேஸ்வரர் ஒரு பக்கமும் வீரபாகுவை இன்னொரு பக்கமும் செதுக்கி இருக்கிறார்கள். நான் ஆச்சரியப்பட்டு போனேன். இப்படித்தான் நாதங்கியை செய்ய வேண்டுமா என்று கேட்டபோது அந்த சிற்பி சொன்னாராம், இதை வெறும் தாழ்பால் என்று அலட்சியமாக திறப்பதால் தானே உடைந்து போகிறது. இதில் நந்திகேஸ்வரரையும் வீரபாகுவையும் போட்டால் அதை தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொண்டு மரியாதையாக திறப்பார்கள் அல்லவா, தடார் என்று போட மாட்டார்கள் அல்லவா என்று சொன்னாராம். நாதங்கி உடையவே உடையாது என்றும் வாக்கு கொடுத்தாராம். ஆம் அம்மா, அவரும் என் உறவினர்தான், அடக்கமாக உலோக ஆச்சாரி பதில் சொன்னார். ஆனால் அவர் காசு வாங்கி கொள்ளவே இல்லையே. சக்கரவர்த்திக்கு சிவன் கோயிலுக்கு எவ்வளவோ செய்கிறார், என்னால் ஆனதை நான் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாராமே. ஒரு செப்பு காசு கூட வாங்கவில்லையாமே. உண்மையில் உங்களை பற்றிய ஞாபகம் வந்ததே அவரால் தான். இது எவ்வளவு நேர்த்தியான வேலை என்று சொன்னபோது இது திருவெண்காட்டு வேலை என்று சொன்னார்கள். அப்போது உலோக சிற்பங்கள் அனைத்தும் திருவெண்காட்டில் செய்ய ஒப்படைப்பது என்று எனக்குள் தோன்றிவிட்டது என்று பஞ்சவன் மாதேவி சொல்ல, வேலையை பகிர்ந்து கொடுங்களம்மா, திருவோரகத்திலும் நல்ல சிற்பிகள் இருக்கிறார்கள், வேலை தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று அடக்கமாக பதில் சொன்னார் அந்த உலோக சிற்பி. அற்புதம்! இது மிக பெரிய மனித நேயம். திருவோரகத்தில் இருப்பவருக்கும் கோவிலுக்கான பாத்திரங்களையும் பீடங்களையும் பல்லக்குகளையும் செய்ய சொல்லியிருக்கிறேன். அதைவிட மிக முக்கியமான சில உத்தரவுகளை பிறப்பிக்க அரசர் நினைத்திருக்கிறார். எனவே அது பற்றி கவலைப்பட வேண்டாம். அவர்களுக்கும் நல்ல வேலைகள் தரப்படும். பிரம்மராயர் சொல்லியிருப்பார் என்று நினைக்கிறேன். நிறைய பித்தளை சாமான்கள் இருக்கின்றன. மேலை சாளுக்கியத்திலும் கங்க நாட்டிலும் குடகு நாட்டிலும் எடுத்தவை. நிறைய தாமிர பாத்திரங்களும் வருகின்றன. உருக்கி உருளை கட்டைகளாக வைத்துக் கொள்ளுங்கள். சக்கரவர்த்தியார் இங்கு வரக்கூடும். உங்களுக்கு தனித்த முறையில் தான் என்ன நினைத்திருக்கிறார் என்பதை சொல்லக்கூடும். இது விரைவில் நடக்கும் என்று சொல்ல மக்கள் எகிரி குதித்தார்கள், ஆனந்தமானார்கள். பறைகள் முழங்கின, சங்கு ஒலித்தது. சோழம் சோழம் என்று மறவர்கள் கத்த ஜனங்களும் சேர்ந்து கொண்டார்கள். துருத்தி பிடித்து உலோக சிற்பங்களை செய்வதற்கு தங்களை பூரணமாக ஒப்படைக்க ஆறு பேர் முன்வர அவர்களை பஞ்சவன் மாதேவி ஏற்றுக்கொண்டாள். அவர்கள் நியமன பத்திரத்தை ஓலையில் எழுதி கொடுத்தாள். அவர்கள் வருமானத்திற்கு வழிவகுத்தாள். பிரம்மராயர் அதற்கு உதவி செய்தார்.
இந்த பிடாரி கோயிலுக்கு உடனடியாக சூலம் செய்து கொள்ள அந்த பண்டாரத்திலிருந்து உலோகம் எடுத்துக்கொள்ளலாம் என்றும் எழுதி கொடுத்தாள். அதற்கு செய்கூலியை தானே கொடுப்பதாக கூறி பதினைஞ்சு கழஞ்சுகள் கொடுக்க இது அதிகம் என்று ஊர் மக்கள் சொன்னார்கள். ஊரின் சேமத்திற்காக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்ல மறுபடியும் ஊர் விழுந்து நமஸ்கரித்தது. எங்கே அந்த உலோக ஆச்சாரி? அவருக்கு நான் ஏதாவது தர வேண்டும். நல்லூர் சிவன் கோயிலுக்கு அந்த உலோக ஆச்சாரியின் மனைவியும் ஒரு கிளி செய்திருக்கிறார். மிக அழகாக இருந்தது அந்த கிளி. ஆமாம் அம்மா, அந்த உலோக ஆச்சாரி என் மருமகன், பெயர் கணபதி. என் மகள் பெயர் அம்மங்கை. அட, அப்படியா? மகளும் மருமகனும் சேர்ந்து செய்தார்களா? ஆமாம் அம்மா, திருமணமாகி ஐந்து வருடமாகியும் குழந்தை பேறு இல்லை. அவளை ஊர் மக்கள் மெல்லியதாக கேலி செய்கிறார்கள். அவள் நொந்து போய் அழுகிறாள். திருக்காட்டுப்பள்ளிக்கு அருகே மருவூர் என்கிற ஊர் இருக்கிறது. அந்த மருவூரில் இருக்கிற வைத்தியர் தெரியும், கோதண்டராம வைத்தியர் என்ன சொன்னார்? பஞ்சவன் மாதேவி ஆவலாக கேட்டாள். அந்த அக்கறை சிற்பிக்கு பிடித்திருந்தது. நிச்சயம் குழந்தை பிறக்கும் என்று சொல்லி இருக்கிறாரம்மா. பிறகென்ன? எங்கே உங்கள் மகள் அம்மங்கை என்று நிதானமாக அந்த பெயரை உச்சரித்தாள். கூட்டத்தை பிளந்து கொண்டு அம்மங்கையும் அவள் பின்னே மிருதுவான நடையோடு கணபதியும் வந்தார்கள். இரண்டு பேரும் விழுந்து வணங்கினார்கள். இரண்டு கைகளையும் குவித்து அருகில் இருந்த மரப்பெட்டியிலிருந்து பொற்காசுகளை எடுத்து பஞ்சவன் மாதேவி அம்மங்கையிடம் நீட்டினாள். அம்மங்கை திரும்பி கணபதியை பார்த்தாள். கணபதி முன் நின்று வணங்கினான். அம்மா, நான் சிவன் கோவிலுக்கு செய்த காணிக்கையாக என் வேலை இருக்கட்டும். நான் ஒரு நேர்த்திக்காகத்தான் இதை செய்தேன். நீங்கள் எப்படி மனமுருகி கால பைரவர் சன்னதியில் அரசருக்காக வேண்டினீர்களோ அதே போல நான் மனமுருகி என் மனைவிக்காக பிரார்த்தனை செய்தேன். நல்லூர் சிவன் கோயிலுக்குள் நுழையும் போதே ஒரு மிக முக்கியமான இடத்திற்குள் நுழைகிறோம் என்று ஒரு எண்ணம் ஏற்பட்டது. உள்ளுக்குள் பேசும் தெய்வம் இருக்கிறது என்று சிந்தனை ஏற்பட்டது. என் சிவனே, என் மனைவியின் குறை தீர்ப்பாய், எங்களுக்கு குழந்தை வரம் தருவாய் என்று வேண்டினேன். வேண்டி முடித்த வெகு சில வினாடிகளில் இப்படி ஒரு வேலை செய்ய வேண்டும் என்ற விண்ணப்பம் வந்தது. உடனேயே இந்த வேலையை என்னுடைய காணிக்கையாக்க தீர்மானித்தேன். உங்கள் வாயால் அந்த நாதங்கியை பாராட்டும் போது என் ஜென்மம் சாபல்யமாயிற்று. இப்படி அந்த நாதங்கியை வண்ணமாக செய்வதற்கு காரணம் என் மனைவி குறை நீக்கப்பட்டவளாக, குழந்தை பேறு உள்ளவளாக இறைவன் செய்ய வேண்டும் என்கின்ற ஆசைதான். கணபதி மெல்லிய குரலில் அழுத்தம் திருத்தமாக பேச பஞ்சவன் மாதேவி வியப்போடு அவனையே பார்த்து கொண்டிருந்தார். நீங்கள் எங்கள் ஊருக்கு வந்தது மிக பெரிய மரியாதை. குறிப்பாக உலோக ஆச்சாரிகளுக்கு நீங்கள் செய்திருப்பது பார்த்து நெகிழ்ந்து போனேன். அதற்கு காரணம் என்னுடைய வேலை என்று சொன்னபோது இன்னும் எனக்குள் சந்தோஷம் பொங்கியது. இது கர்வமாக மாறிவிடக் கூடாது என்று வேண்டிக் கொண்டேன். இது உங்கள் அன்பு, உங்கள் கருணை, உங்கள் பெரிய மனது. உங்களுக்கு பரிசாக ஒன்று தர விரும்புகிறேன். அவன் திரும்பி மனைவியை பார்த்தான்.
மனைவி மடியிலிருந்து கிருஷ்ணர் பொம்மையை எடுத்தாள். உள்ளங்கையில் வைத்து பஞ்சவன் மாதேவியின் முன்பு நீட்டினாள். குழந்தை கிருஷ்ணர் கையில் வெண்ணையோடு பஞ்சவன் மாதேவியை பார்த்து கொண்டிருந்தார். பஞ்சவன் மாதேவியின் கண்கள் வியப்பால் விரிந்தன. மெல்ல முன்னே வளைந்து அந்த விக்கிரகத்தை உற்று பார்த்தார். தன்னுடைய வலது கையில் வாங்கினார். கண்களில் ஒற்றிக்கொண்டார். புரட்டி புரட்டி மறுபடியும் விக்கிரகத்தையே பார்த்தார். அடடா அடடா, அரைஞான் கயிறு, அதற்கு மேல் தங்கச் சங்கிலி, இடுப்பில் நாய்க்காசு, வீரவாள், சூரியன், சந்திரன், சதங்கை மணி, தெளிவான முதுகுத்தண்டு, சுருள் கேசம், பெரிய கண்கள், சிரிப்பு, அடாடா வித்தை காட்டியிருக்கிறீர்களே. காலில் வீரக்கழல், கைகளில் வளையல், கழுத்தில் ஒட்டிய மணிமாலை, குழந்தை சற்று நிமிர்ந்ததால் நெஞ்சோடு ஒட்டிய முத்துமாலை, அழகான கொண்டை, கொண்டையை ஒட்டிய மயிர்பீலி, அற்புதம் அற்புதம் என்று வியந்தாள். மறுபடி மறுபடியும் கண்களில் ஒற்றிக்கொண்டாள். ஆனால் பின்னால் அம்மங்கையின் உறவுகள் பல் கடித்தார்கள். குழந்தை பேறு உள்ளவர்களுக்கு முதல் பொம்மையை கொடு என்று அம்மங்கையிடம் சொன்னேன். பஞ்சவன் மாதேவிக்கு கொண்டு போய் கொடுக்கிறாளே, இது நல்லதா? ஷ், சும்மா இருங்கள், சத்தம் போடாதீர்கள், தவறாக பேசாதீர்கள். இல்லையடி, நன்கு குழந்தை பெற்றவர்களுக்கல்லவா கொடுக்க வேண்டும் என்று மத்தியம வயதுக்காரி முணுமுணுக்க, தயவு செய்து வாயை மூடிக்கொண்டிருங்கள் என்று மற்ற பெண்கள் அவளை அடக்கினார்கள். ஆனால் எல்லோருக்கும் உள்ளுக்குள் குறை இருந்தது. ஆனால் புருஷனும் மனைவியும் நெருக்கமாக நின்று பஞ்சவன் மாதேவி அந்த கிருஷ்ணர் பொம்மையை கொஞ்சுவதை கொண்டாடினார்கள். மிக அழகாக இருக்கிறது, இதை ஏன் எனக்கு கொடுக்கிறாய்? நான் என்ன செய்ய வேண்டும்? இதை வைத்து பூஜை செய்யுங்கள் அம்மா. எதற்காக? உங்கள் சோழர் குலம் விளங்குவதற்கு இந்த கிருஷ்ணர் பொம்மையை பூஜை செய்யலாம் அல்லவா? கணபதி அமைதியாக சொன்னான். அவள் ஏறிட்டு கணபதியை உற்று பார்த்தாள். அம்மங்கைக்கு பஞ்சவன் மாதேவியின் தியாகம் சட்டென்று நினைவுக்கு வந்தது. அரசரின் குழந்தைகள் எல்லாம் உங்கள் குழந்தைகள் தானே? சோழ தேசத்து மக்கள் எல்லாம் உங்கள் குழந்தைகள் தானே? அவர்கள் விளங்க நீங்கள் பூஜை செய்யலாகாதா? சாதுரியமாக அம்மங்கை பேசினாள். பஞ்சவன் மாதேவி பெரிதாக புன்னகை செய்தாள். அந்த கிருஷ்ணர் பொம்மையை எடுத்து இடுப்பில் மடித்து உருட்டி சொருகி கொண்டாள். அருகே வா என்று அம்மங்கையை அழைத்தாள். அம்மங்கை அருகே வர தலையை தடவினாள். கணபதி மெல்ல ஒரு அடி முன்னேறினான். அம்மா, இவள் குறை மிக பெரிதாக இருக்கிறது. இவள் புலம்பாத இரவுகளே இல்லை. அவளுக்கு குழந்தை என்பதே இறைவனுடைய வரம் என்று பக்குவமாக சொல்லுங்கள். அமைதியாக இருக்கச் சொல்லுங்கள். படபடப்பே அவளுக்கு ஆபத்தாக முடியுமோ என்று எனக்கு கவலையாக இருக்கிறது.
அவன் பேசுவது பஞ்சவன் மாதேவிக்கு தவிர வேறு யாருக்கும் காதில் விழவில்லை. கூட்டம் வேறு ஏதோ சலசலத்து கொண்டிருந்தது. பஞ்சவன் மாதேவி தன் சக்தி முழுவதும் நெஞ்சு கூட்டுக்குள் கொண்டு வந்தாள். கண் திறந்திருந்தாலும் உள்ளுக்குள் இறைவனை வேண்டினாள். எதிரேயுள்ள இந்த குழந்தைக்கு ஒரு குழந்தையை தரலாகாதா? இவளுக்கு வம்சம் விருத்தி செய்யக்கூடாதா? இவன் போன்ற ஒரு அற்புதமான கணவனை பெற்றிருக்கின்ற இவள் சந்தோஷமடைந்தால், அவனும் சந்தோஷமடைந்தால் சோழ தேசத்தில் கோவில்களெல்லாம் சிறப்பாகுமே, ஊர் சந்தோஷமாகுமே. இறையே, இந்த பெண் மீது கருணை வை என்று உள்ளுக்குள் பெரும் குரல் எடுத்து கதறினார். உடம்பின் சக்தி அனைத்தும் ஒரு முனையில் குவிந்து உருண்டு திரண்டு மிக பெரிய பலமாக வளர்ந்தது. அவள் இரண்டு அடிகள் முன்வைத்து அம்மங்கைக்கு அருகே போய் அவள் நெற்றியில் முத்தமிட்டாள். அவள் சக்தியில் பாதி நெற்றியின் வழியே இறங்கியது. மெல்ல கை விரித்து அம்மங்கையை இறுக தழுவி கொண்டாள். தன் சக்தி முழுவதும் அவள் உடம்புக்குள் இறங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அப்படி ஏதோ ஒன்று இறங்கியது போலும் இருந்தது. ஊர் மொத்தமும் திரும்பி அம்மங்கை தழுவி கொள்ளப்படுவதை வியப்போடு பார்த்தது. இருக்க இரண்டு கன்னங்களிலும் முத்தமிட அம்மங்கை கருப்பைக்குள் நுழைந்து ஏதோ ஒன்று தங்கியது. சுகமாக சுருண்டு படுத்தது. அம்மங்கை தன் உடம்பில் ஒரு புதுவித சிலிர்ப்பு ஏற்படுவதை உணர்ந்தாள். தான் கருவுற்று விட்டோம் என்று ஒரு மெல்லியதான அடிமன எண்ணம் அவளுக்குள் தோன்றியது. உலோக ஆச்சாரிகளை உபயோகப்படுத்தி கொள்ள புறம்படிகளும் மண் வாரிக்கொள்ள இடங்களும் பெரிய கொட்டகைகள் போட்டுக்கொள்ள மேடுகளும் ஒதுக்கப்பட்டன. மானியங்கள் தரப்பட்டன. மறுநாள் காலை எல்லா வேலைகளும் முடிந்து பஞ்சவன் மாதேவி பயணத்தை முதலில் துவக்கினாள். இன்னும் இரண்டு நாட்கள் இங்கு படுத்து தூங்கிவிட்டு வருகிறேன் அம்மா, கொஞ்சம் அலுப்பாக இருக்கிறது என்று பிரம்மராயர் சொல்ல பஞ்சவன் மாதேவி கவலையோடு அவரை விசாரித்தாள். ஏதும் இல்லை என்றதும் உற்சாகமாக கிளம்பி தஞ்சையை நோக்கி பயணப்பட்டாள். நவநீத கிருஷ்ணன் பொம்மை அவள் இடுப்பிலேயே இருந்தது. அவ்வப்போது அதை எடுத்து உற்று பார்ப்பதும் முத்தமிடுவதுமாக இருந்தாள். அரண்மனைக்குள் நுழைந்ததும் தனது அரண்மனைக்கு போய் இரண்டு மரக்கட்டைகளுக்கு நடுவே முழங்கை நீள பட்டு துணியை கட்டச் சொன்னாள். அதிகாரச்சி முத்தான பொன்னங்கை இறுக்கி கட்ட அதில் கிருஷ்ணர் பொம்மையை வைத்து மெல்ல தாலாட்டினாள். என்னம்மா இது, இந்த பொம்மையை இவ்வளவு நேசிக்க ஆரம்பித்து விட்டீர்களே? கிருஷ்ணர் என்றால் விருப்பமா? நீங்கள் சிவன்தானே முக்கியமான தெய்வம் என்று சொல்வீர்கள். சிவனாவது விஷ்ணுவாவது எல்லாம் ஒன்றுதானடி. பிறகு இந்த பொம்மையின் மீது அப்படி என்னம்மா காதல்? முத்தான பொன்னங்கை விடாமல் கேட்டாள். கணபதி சொன்னதை நீ அருகிலிருந்து கேட்கவில்லையா? சோழர் குலம் விளங்க வம்சம் விருத்தி அடைய கிருஷ்ணர் வழிபாடு அவசியம். இதை முன்னரே ஒருமுறை ஈசான சிவபண்டிதரும் சொல்லியிருக்கிறார். சிவன் போர் தெய்வம். சோழ தேசத்தை பலமாக காவல் காக்க சிவன் உதவுவார். விஷ்ணு வாழ்விக்கும் தெய்வம். நம் வாழ்வு வளமாக விஷ்ணுவின் உதவி நமக்கு தேவை. இப்படித்தானே வேதங்களும் சொல்லுகின்றன.
வம்சம் பெருக வேண்டுமென்றால் எப்படி அம்மா நீங்கள் குழந்தை பெற்றுக்கொள்வீர்களா? முத்தான பொன்னங்கை வியப்போடு கேட்டாள். எனக்கு குழந்தை பிறக்காதடி. பிறகு? முத்தான பொன்னங்கை கேள்வியோடு பஞ்சவன் மாதேவியை உற்று பார்த்தாள். வம்சம் என்றால் என் வம்சம்தானா? ராஜேந்திரன் என் மகன் இல்லையா? என் மகன் ராஜேந்திரனுக்கு பிறந்த குழந்தைகள் நன்கு வளர வேண்டுமடி. அவர்களால் சோழ தேசம் மேம்பட வேண்டும். ராஜேந்திர சோழனுடைய புகழ் பரவும் வண்ணம் அவனுடைய குழந்தைகள் வளர வேண்டும். சோழ தேசத்தை காக்க வேண்டும். ராஜேந்திர சோழன் குழந்தைகளுக்காக நான் இந்த கிருஷ்ணர் பூஜையை தினமும் செய்ய போகிறேன். துளசி பறித்து வர ஏற்பாடு செய். கிருஷ்ணரை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்று உனக்கு தெரியுமா? க்ளீம் கிருஷ்ண க்ளீம், இதுதான் மூல மந்திரம். கிருஷ்ணா, ராஜேந்திர சோழனுக்கு நல்ல எதிர்காலம் கொடு. என் புருஷனுடைய புகழும் என் மகனுடைய புகழும் அவன் குழந்தைகளால் வளர வேண்டும். பஞ்சவன் மாதேவி கை கூப்பி அந்த விக்கிரகத்தை பார்த்து உரத்து சொன்னாள். தான் அனுப்பிய உலோகங்களை தவிர இன்னும் வேறு உலோகங்கள் தேவையா என்று கேட்க வந்த ராஜேந்திரர் அந்த வாசற்படியில் திடுக்கிட்டு நின்றார். முத்தான பொன்னங்கை அவர் வருவதை பார்த்துவிட்டு பஞ்சவன் மாதேவியை எச்சரிக்க கையை உயர்த்த வேண்டாம் என்று சொன்னார். முத்தான பொன்னங்கையை மட்டும் வரவழைத்தார். பஞ்சவன் மாதேவி தன் மனம் மொத்தமும் ஒன்று குவித்து அந்த கிருஷ்ணர் பொம்மையையே மனதில் இருத்தி தன் வேண்டுதலை பெரிதாக்க முத்தான பொன்னங்கை வாசலுக்கு வந்தாள். என்ன சொல்கிறார் தேவியார் என்று அடிக்குரலில் ராஜேந்திரர் கேட்க முத்தான பொன்னங்கை ராஜேந்திரருக்கு அவரின் பிரார்த்தனையை சொன்னாள். ராஜேந்திரனின் மனம் ஆடிற்று. என் வருகையை சொல்ல வேண்டாம், நீ சொன்னதையும் சொல்ல வேண்டாம். பஞ்சவன் மாதேவியார் எனக்கு மட்டும் தாயல்ல, இந்த சோழ தேசத்திற்கே அவர் தாய். அந்த முரட்டு இளவரசரின் கண்கள் சிவந்தன, கண்ணீர் கொப்பளித்தது, மெல்ல கன்னம் வழிந்தது. எச்சரிக்கை, பஞ்சவன் மாதேவியிடம் இது பற்றி பேச வேண்டாம். மெல்லிய கடுமையான குரலில் சொல்லிவிட்டு ராஜேந்திர சோழன் படி இறங்கி முற்றம் வழியே நடந்தார். அந்த நடை லேசான தள்ளாட்டத்தோடும் நெகிழ்வோடும் இருந்தது. மிகுந்த கோபக்காரர் என்றும் முரடர் என்றும் எதிரிகளை துவம்சம் செய்பவர் என்றும் வெட்டு ஒன்று துண்டு இரண்டாக பேசுபவர் என்றும் தன்னை எதிர்ப்பவனை வெகு சீக்கிரம் தூக்கி எறிந்து விடுவார் என்றும் பேசப்படுகின்ற ராஜேந்திரர் தளர்ந்து போவதை பார்த்து, இந்த சோழ தேசம் நல்ல ஆண்களாலும் அருமையான பெண்களாலும் செழித்து வளருகிறது. ஒரு தேசம் வளர அந்த தேசத்து அரசர்கள்தாம் காரணம் என்று முத்தான பொன்னங்கை நினைத்து கொண்டாள். மீதியை ஐந்தாம் பாகத்தில் காணலாம்.